வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன வண்டி சேல்ஸ்க்கு வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா MAHINDRA ARJUN 555 Ultra 1 tractor ஒன்று சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. இதை பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துக்கிற நண்பர்கள் உடனே சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்ற ஆப்ஷன் செட் பண்ணி நம்ம போடக்கூடிய ஓடியோ ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களுக்கு தேவைப்படுற டிராக்டர் நீங்கள் வாங்கி பயன்படுத்திக்க முடியும். உங்கள்கிட்ட ஏதாவது tractor, JCB, rotavator, tipper, cultivator சேல்ஸ்க்கு இருந்தாலும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம கூட சேல்ஸ் பண்ணி கொடுத்துலாம் நண்பர்களே. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த MAHINDRA ARJUN 555 டிராக்டர்னுடைய மாடல் ஆஃப் the year பார்த்தீங்கன்னா 2016ங்க, 2016 மாடல், சிங்கிள் ஓனர் வண்டிங்க இந்த வண்டி. வண்டியினுடைய எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் பார்த்தீங்கன்னா டாப் இருக்குங்க, பம்பர் இருக்குங்க, ஹூக் பெட் மட்டும் இல்லைங்க. அதே மாதிரி வண்டி பார்த்தீங்கன்னா full and full original paint. வண்டி பார்த்தீங்கன்னா எந்த ஒரு இடத்துலையுமே பெயிண்ட் டச்சப் ரீப்ளேஸ்மெண்ட் பண்ண கிடையாதுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா பக்கா ஒரிஜினாலிட்டியாக இருக்குது. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் பார்த்தீங்கன்னா டாப்பு, பம்பர் ரெண்டு மட்டும் தாங்க அவைலபிளாக இருக்குது. வண்டியினுடைய டயர் கண்டிஷன்ஸ் பார்த்தீங்கன்னா எல்லா டயருமே ஒரிஜினல் டயர் தாங்க, ஆவரேஜாக இருக்குங்க டயர்ஸ் எல்லாமே. வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் எடப்பாடி பக்கத்தில் தாங்க அவைலபிளாக இருக்குது. தேவை இருக்க விவசாய நண்பர்கள் டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துற நண்பர்கள் கால் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்டு அப்புறமா நேரில் போங்க. 2016 மாடல் சிங்கிள் ஓனர் வண்டிங்க. வண்டி ஓடி இருக்கக்கூடிய ரன்னிங் ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா 3100 மணி நேரம் மட்டும் தாங்க ஓடி இருக்குது. அதே மாதிரி வண்டி இன்ஜின், கீர் பாக்ஸ், க்ரௌனு எல்லாமே மிக தெளிவாக இருக்கும். வண்டியில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு சவுண்டு வேலை எதுவுமே கிடையாதுங்க. வண்டி எடுத்திங்கன்னா அப்படியே ஃபீல்டு கண்டிஷன் ஓட்டிக்கலாங்க. இந்த வண்டியினுடைய ஹெச்பி கேட்டகரின்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு 50 ஹெச்பி கேட்டகரியில் வரக்கூடிய வண்டிங்க இந்த வண்டி. இந்த வண்டியினுடைய யூசேஜ்னு பார்த்தீங்கன்னா 5 கொத்து, 9 கொத்து, ட்ராலி, ரொட்டாவேட்ரு எல்லாமே போட்டு பயன்படுத்திக்கலாங்க. நல்ல இழுவைத்திறன், நல்ல டீசல் சிக்கனம் கொடுக்கக்கூடிய வண்டிங்க இந்த வண்டி. அதே மாதிரி உழவு, ரொட்டாவேட்ரு அதிகமாக ஓட்டுறோம், உழவு, ரொட்டாவேட்ரு, டெய்லர் ஓட்டுறதுக்கு இந்த வண்டி அற்புதமாக இருக்குங்க. மற்ற வண்டி கம்பேர் பண்ணும்போது ஒரு 100 மில்லி 200 மில்லி டீசல் சேர்த்தி போனாலும் வண்டி அந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் சூப்பராக இருக்கும். 2016 மாடல் சிங்கிள் ஓனர் வண்டிங்க. 3100 மணி நேரம் மட்டும் தான் ஓடி இருக்குது. வண்டியினுடைய ஆப்ஷனல்ஸ் பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங் வருங்க, ஆயில் பிரேக் வந்துடும், சென்டர் கீர் வந்துடும், சிங்கிள் கிளச் வண்டி தாங்க இந்த வண்டி. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நண்பர்கள் நீங்கள் யாராவது MAHINDRA ARJUN 555 tractor வச்சுருந்தீங்கன்னா மறக்காமல் இந்த வண்டியினுடைய பர்ஃபார்மன்ஸு, டீசல் மைலேஜ் எவ்வளோ போகுது என்னங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வண்டியை வாங்கலாம்னு நினைக்கிற நண்பர்கள் உங்கள் கமெண்ட்ஸை பார்த்து தெரிஞ்சுக்குவாங்க. இந்த வண்டியினுடைய ரேட் டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துட்றேன். கால் பண்ணி ரேட் டீட்டெயில்ஸ் எல்லாமே கேட்டு நேரில் போங்க. நேரில் போகும்போது உங்களுக்கு தெரிஞ்ச மெக்கானிக் யாராவது இருந்தாங்கன்னா கூட கூட்டிகிட்டு போய்ட்டு வண்டி engine, gear box, crown, book paper எல்லாமே தெளிவாக செக் பண்ணி பார்த்து வண்டி விலை பேசி எடுத்துக்கலாங்க. தேவை இருக்கவங்க மறக்காமல் இந்த வண்டியை வாங்கி பயன்படுத்திக்கிங்க. நன்றி நண்பர்களே, மற்றொரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.